Malaysia தாய்ப்பிங்கை பிறப்பிடமாகவும் Canada Ajax ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலதேவி கண்ணதாசன் அவர்கள் 23/9/2024 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் ஆத்தர் ராபர்ட் தங்கேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், ஐயாத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நீர்வேலி கந்தசாமி கோவிலடியைச் சேர்ந்த கண்ணதாசன் கண்ணன் அவர்களின் அன்பு மனைவியும், சத்யா சங்கீதா ஆகியோரின் அன்பு தாயாரும், விக்னேஸ்வரன் புஷ்பா, விஜயகுமாரன் ஆண்டாள், பாலதேவன் கேத்தரின், மிசி ஜேலின், ரதிதேவி ரவிச்சந்திரன், சிவனேசராஜா சரணா ஆகியோரது அன்பு சகோதரியும், சுகுணா பாலாபரணம், காலம் சென்ற ரவி அருணா, சுசி யோகானந்தா, கலா கருணாகரன், ஜீவா நிர்மலகாந்தன், மோகன் உஷா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நந்தினி ராஜ், நேசன் ஜூ ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.